Srimeenakshimaindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்மளுடைய சேனலை நிறைய ஆன்மீக ரீதியான பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திர திருவிழா. இந்த திருநாளில் நம்ம எப்படி விரதம் இருக்கிறது, நம்ம என்னெல்லாம் பூஜைகள் செய்யணும், அதற்கப்புறமாக இந்த பங்குனி உத்திரத்தோட சிறப்புகள் என்னன்னு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சியம் முன் சென்று பொற்பாதம் பணிந்து பாறை பொய்யில்லை கண்ட உண்மை. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பொதுவாகவே ஒவ்வொரு தமிழ் மாசத்திலையும் பௌர்ணமி அன்னைக்கு ஒரு நட்சத்திரம் வரும். அந்த நட்சத்திரத்தை ஒரு சிறப்பு நாளாக வந்து நம்ம திருநாளாக கொண்டாடி இருக்கோம். இது இந்து மதத்தோட தனிச்சிறப்பு. அதன் அடிப்படையில தமிழ் வருட தமிழ் மாதங்களுடைய கடைசி மாதமா பங்குனி மாதம் இருக்குது. இந்த பங்குனி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் தான் பங்குனி உத்திர திருவிழாவா நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த உத்திர நட்சத்திரத்தோட சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய தெய்வீக திருக்கல்யாணங்கள் நடந்தது இந்த உத்திர நட்சத்திரத்துல தான். யாருக்கெல்லாம் நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் இந்த உத்திர நட்சத்திர திருக்கல்யாணம் நடந்தது. அதுக்கப்புறமா முருகன் தெய்வயானை வள்ளி நாயகியோட திருக்கல்யாணமும் இந்த உத்திர நட்சத்திரத்துல தான் நடந்தது. அதுக்கப்புறமா ராமனுக்கும் சீதாதேவிக்கும் இந்த உத்திர நட்சத்திரம் தான் கல்யாணம் நடந்தது. அதுக்கப்புறமா லக்ஷ்மணனுக்கும் சுதகீர்த்திக்கும் இந்த உத்திர நட்சத்திரம் தான் திருக்கல்யாணம் நடந்தது. அதுக்கப்புறமா பரதன் சத்ருகனுக்கும் இந்த உத்திர நட்சத்திரம் தான் கல்யாணம் நடந்தது. ரொம்ப முக்கியமா ஆண்டாளுக்கும் ரங்கமன்னாருக்கும் இந்த உத்திர நட்சத்திரத்துல கல்யாணம் நடந்தது. அதற்கப்புறமாக ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் வந்து பாத்தீங்கன்னா கமலநாச்சியார் உறையூர்ல போய் கல்யாணம் பண்ணிட்டு வருவாரு. இத்தனை தெய்வீக திருக்கல்யாணங்கள் நிறைந்த இந்த ஒரு இந்த உத்திர நட்சத்திரத்துல இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு உண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு கலியுகத்துல கண்கண்ட தெய்வமாக நம்ம வழிபட்டு இருக்கக்கூடிய சபரிமலை ஸ்ரீ மணிகண்ட சுவாமியோட அவதார தினமும் இந்த பங்குனி உத்திர நட்சத்திரம் தான். அவர் வந்து பந்தள மகாராஜாவுக்கு மகனாக கிடைத்தது இந்த பங்குனி உத்திர நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் கிடைச்சார். இவ்வளோ சிறப்புகள் வந்து இந்த பங்குனி உத்திரத்துல நம்ம என்னெல்லாம் வழிபாடு செய்யணும், என்ன வழிபாடு செஞ்சா நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும்னு தெரிஞ்சுக்க போறோம். இந்த பங்குனி உத்திரத்தோட சிறப்புகள் நம்ம பார்த்திருக்கோம். இதற்கப்புறமாக இதோடைய வழிபாடுகள் எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த பதிவுக்குள்ள பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Sri Meenakshi Maindhan YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துடைய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும். இது போக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி இன்ஸ்டாகிராம், முகநூல், யூடியூப் பக்கங்களை ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ஒரு கிவ் அவே கிஃப்ட் கொடுத்துட்ருக்கோம்னு சொல்லியிருந்தோம். அந்த கிஃப்ட் என்னன்றதை நம்ம போன வீடியோவில் சொல்லியிருந்தோம் இல்லையா? நீங்கள் வந்து என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய தகவலை வந்து எனக்கு இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் வரும். அதை நீங்கள் வந்து எனக்கு உங்கள் தகவலை கொடுங்க, உங்களுக்கு நான் கிஃப்ட் அனுப்புகிறேன். உள்ளூர் வெளியூர் எல்லா மக்களுக்கும் அனுப்பிட்டு இருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் உங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் செய்வனதை விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.